இன்றைக்கி நம்ம தேர்ட்டி செவன் சைஸில் blouse cutting பண்ண போகிறோம். ரொம்ப நாளைக்கு அப்புறமா இன்றைக்கி உங்களை நான் சந்திக்கிறதில் ரொம்ப மகிழ்ச்சி. வாங்க, லேட் பண்ணாமல் கட்டிங்குள்ளே போயிடலாம். ஃபஸ்ட்டு பேக் பட்டி ஸ்டிச் பண்ணுறதுக்காக கால் இன்ச்சுக்கு ரெண்டு லைன் போட்டுக்குவோம். இந்த பேக் பட்டிக்கு கால் இன்ச்சு ஸ்டிச்சிங் அலவன்ஸ் போதுமானது. அடுத்தது ப்ளவுஸோட ஹைட்டு பதினஞ்சு இன்ச்சு. பதினஞ்சு இன்ச்சில் ஒரு மார்க் பண்ணிவிட்டு ஷோல்டர் ஸ்டிச்சிங் அலவன்ஸுக்கு கால் இன்ச்சு ஒரு பாயிண்ட்டு மார்க் பண்ணிக்கோங்க. பேக் நெக் வந்து எட்டு இன்ச்சு, அந்த எட்டு இன்ச்சுலேயும் ஒரு மார்க் பண்ணிக்கிறேன். இப்போ இந்த லைனை வந்து நம்ம ஸ்ட்ரைட்டாக போட்டுக்குவோம். ஷோல்டர்லேருந்து செஸ்ட் லைன் வந்து ஆறு இன்ச்சு இறக்கிக்கலாம். ஆறு இன்ச்சில் ஒரு லைனு ஸ்ட்ரைட்டாக போட்டுக்குவோம். ஷோல்டர் வித்து வந்து ஒரு ஆறரை இன்ச் போட்டுக்கலாம். சின்ன ஷோல்டர் வந்து ரெண்டே முக்கால் இன்ச்சு. இங்கேயும் அதே மாதிரி ஆறரை இன்ச் போட்டுக்கோங்க. முப்பத்தி ஏழு இன்ச்சுங்கிறனால நாலில் ஒரு பங்கு ஒம்பதே கால், ஒம்பதே காலோட அரை இன்ச்சு சேர்த்து ஒம்பதே முக்கால் போட்டுக்கோங்க. ஒன்றரை இன்ச்சு சைடில் போட்டுக்கோங்க. வெயிஸ்ட் வந்து முப்பத்தி ரெண்டரை இன்ச்சு, எட்டு இன்ச்சு ஒரு பாயிண்ட்டு வச்சுக்குவோம். எட்டு இன்ச்சு ஒரு பாயிண்ட்டு, நாலில் ஒரு பங்கு வச்சுருக்கேன். மார்க் பண்ணிவிட்டு அடுத்து ஒரு இன்ச்சு வந்து டாட்டுக்காக, பேக் டாட்டுக்காக போட்டிருக்கேன். சைடில் வந்து ஒன்றரை இன்ச் போட்டுக்குவோம். இப்போ இந்த லைனை வந்து நம்ம ட்ரா பண்ணிக்கலாம். இந்த லைன் ட்ரா பண்ணும்போது லைட்டாக கர்வ் வர்ற மாதிரி போட்டுக்கோங்க, அப்போ தான் ஃபினிஷிங் நல்லாயிருக்கும். ஷோல்டர்லேருந்து செஸ்ட் லைனையும் போட்டுக்குவோம். இங்கே வந்து ஒரு கால் இன்ச் அளவுக்கு கிராஸ் பண்ணி விட்டுக்கோங்க. கால் இன்ச்சில் ஒரு பாயிண்ட் கூடி போதும். அடுத்தது பேக் நெக் எட்டரை இன்ச், எட்டு இன்ச்சு, அந்த எட்டு இன்ச்சில் ஒரு லைன் போட்டுக்குவோம். இங்கே வந்து நான் ஒரு ரெண்டே முக்கால் இன்ச் அளவுக்கு வச்சுருக்கேன். கிராஸ் பண்ணிக்கலாம் அந்த லைனை.
இங்கேருந்து வச்சிங்கன்னா ஆறு இன்ச்சு, அதில் பாதி மூணு இன்ச்சு, அதை விட கால் இன்ச்சு இறக்கி போட்டுக்கோங்க. போட்டுட்டு இந்த ஆம்ஹோல் ரவுண்டை நம்ம வரைஞ்சிக்கலாம். இப்போ நம்ம ஆம்ஹோல் அளவை செக் பண்ணணும். ஆம்ஹோல் அளவு வந்து பதினாறரை இன்ச்சு இருக்குது. அப்போ நமக்கு பாதி அளவு எட்டேகால் இன்ச்சு வரணும். எட்டேகால் இன்ச்சு கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்குவோம். ஷோல்டர் ஸ்டிச்சிங் அலவன்ஸை லெஸ் பண்ணிக்கோங்க. பண்ணிவிட்டு இந்த ஸ்டிச் பண்ணுற இடத்துல தான் நம்ம வந்து ஆம்ஹோல் அளவு செக் பண்ணணும். எட்டேகால் இன்ச்சு கரெக்டாக வருது. அடுத்து பேக் டாட்டு, பேக் டாட் வந்து ஷோல்டர் லைனில் நேராக போட்டுக்கோங்க. ரெண்டு பக்கம் அரை இன்ச் அரை இன்ச் வச்சு இந்த டாட்டுக்கு மார்க் பண்ணிக்கோங்க. டாட்லேருந்து இந்த கால் இன்ச்சை வந்து கிராஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இது வந்து நம்ம டாட் பிடிச்சிட்டோம்னா நமக்கு ஸ்ட்ரைட்டாக வந்துடும். அவ்வளோதான், நம்ம பேக் மார்க் பண்ணியாச்சு. இப்போ பேக் பீஸை நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த ப்ளவுஸில் வந்து செஸ்ட்டு வந்து தேர்ட்டி செவனும் பஸ்ட்டு வந்து தேர்ட்டி நைன் இன்ச்சஸும் இருக்குது. இதுக்கு வந்து ஃபோர் டாட் ப்ளவுஸாக போட போகிறேன். இந்த ஃபோர் டாட் ப்ளவுஸுக்கு என்னென்ன பண்ணணுங்கிறத கவனமாக இந்த வீடியோவில் பாருங்கள். அதை ஒரு சிலது நீங்கள் செய்யலை அப்படின்னா என்னென்ன மிஸ்டேக் வருங்கிறதையும் நான் ஃப்ரண்ட் பீஸ் வெட்டும்போது உங்களுக்கு டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். அதனால் அந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஆக்சுவலாக சின்ன ஷோல்டர் வந்து நான் மூணு இன்ச் போடணும். இது எதுக்காக நான் ரெண்டே முக்கால் இன்ச்சு போட்டிருக்கேன் அப்படின்னா, கை வந்து எல்போ ஸ்லீவ் மாதிரி கேட்டிருக்காங்க. நீளமாக நீளமாக போடும்போது நெக் ஷோல்டர் வித்தை வந்து அதிகமாக வச்சா அவ்வளோ தூரத்துக்கு நல்லா இருக்காது. கொஞ்சம் குறைச்சிக்கிட்டோம்னா ப்ளவுஸ் பார்க்குறதுக்கு லுக் நல்லாயிருக்கும். இப்போ ஃப்ரண்ட் பீஸ் வெட்ட போகிறோம். இது ஸ்ட்ரைட் கட்டிங் தான்.
ஹூக் பட்டிக்கு ஃபஸ்ட்டு கால் இன்ச்சுக்கு ரெண்டு லைன் போட்டுக்கோங்க. இது வந்து ஹூக் பட்டியோட ஸ்டிச்சிங் அலவன்ஸுக்காக. அடுத்தது நம்ம இந்த பேக் பீஸை எடுத்து கரெக்டாக அந்த பேக் ஃபோல்டிங் வந்து இந்த லைனில் ரெண்டாவது லைனில் வர்ற மாதிரி வச்சுக்கோங்க. வச்சாச்சு. இப்போ நம்ம செஸ்ட் லைன் வந்து இதே இடத்துலையே நீங்கள் ட்ரா பண்ணிக்கோங்க. போட்டுட்டு நம்ம ஒன் ஃபோர்த் கட்டிங்கிறனால இதை அப்படியே நீங்கள் மார்க் பண்ணிக்கோங்க. அடுத்தது ஷோல்டர் லைன், ஷோல்டர் லைனையும் அப்படியே இதே இடத்துல போட்டுக்கோங்க. இதை மட்டும் ஒரு கால் இன்ச் அளவுக்கு உள்ளே தள்ளி மார்க் பண்ணிக்கோங்க. மார்க் பண்ணிவிட்டு ஷோல்டர் வித்து வந்து ரெண்டு ஒரேல வர்ற மாதிரி இதில் மார்க் பண்ணிக்கோங்க. பார்த்திங்கன்னா பேக் ஷோல்டர் வித்தும் ஃப்ரண்ட் ஷோல்டர் வித்தும் கரெக்டாக வரும். அப்படியே வச்சுட்டு இதை பீஸ் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு செஸ்ட் லைனை ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணிக்கோங்க. இங்கே நெக் லைனையும் நம்ம ஸ்ட்ரைட்டாக மார்க் பண்ணிக்கலாம். அடுத்தது ஷோல்டர் டு செஸ்ட் லைனையும் இங்கே நம்ம மார்க் பண்ணிக்கோ. மார்க் பண்ணிக்கும்போது ஒரு பாயிண்ட் மட்டும் லேசாக கிராஸ் பண்ணிக்கோங்க, ஆம் ஹோலுக்கு கரெக்டாக இருக்கும். அடுத்தது ஸ்டிச்சிங் அலவன்ஸ் மார்க்கையும் பண்ணிக்கோங்க. பண்ணிவிட்டு இது வந்து நார்மலாக இதுக்கு ஒம்பது இன்ச்லேருந்து பத்து இன்ச்சு வரைக்கும் போட்டுக்கலாம். இது வந்து பஸ்ட்டு வந்து அளவு ரெண்டு இன்ச்சு கூட இருக்குது. அதனால் நான் இங்கே வந்து பத்தரை இன்ச்சு அளவுக்கு இறக்கிக்கிறேன். பத்தரை பதிமூன்றரை இந்த லைனையும் நான் ஸ்ட்ரைட்டாக போட்டுக்கிறேன். போட்டுட்டு இப்போ நான் இந்த லைனை வந்து ஸ்ட்ரைட்டாக போட்டுக்கிறேன். இங்கே வந்து முப்பத்தி ஏழு இன்ச்சுங்கிறனால நாலில் ஒரு பங்கு நமக்கு ஒன்பதே முக்கால் கரெக்டாக வந்துருச்சு. இங்கே வரும்போது அரை இன்ச்சு எக்ஸ்ட்ரா வரணும், அதாவது பத்தேகால் இன்ச்சு வரணும். பத்தேகால் இன்ச்சில் நான் இங்கே மார்க் பண்ணிக்கிறேன். அதுலேருந்து நம்ம ஒரு ஹூக் பட்டி அளவுக்கு எக்ஸ்ட்ரா விடணுங்கிறனால இங்கே ஒரு கால் இன்ச்சு நான் தள்ளி இந்த லைனை இப்படி போட்டுக்கிறேன். போட்டுட்டு இதில் வந்து சென்டராக வர மாதிரி ஒரு மார்க் பண்ணிக்கோங்க. இங்கே நம்ம ஃப்ரண்ட் நெக்கு வரையணும். ஆறு இன்ச்சுங்கிறனால நான் இந்த லைன்லேயே அப்படி போட்டுக்கிறேன். மூணே முக்கால் இன்ச்சு வச்சுருக்கேன்.
இங்கேருந்து நம்ம ஆம்ஹோல் டாட்டுக்கு ஒரு ரெண்டு இன்ச் அளவுக்கு தள்ளி போட்டுக்குவோம். இந்த ஆம்ஹோல் ஆங்கிள்லேருந்து ஒரு இன்ச்சு மேலே ஏற்றிக்கோங்க. போட்டுட்டு இங்கே வந்து டாட் வந்து மொத்தமே முக்கால் இன்ச்சு இருந்தால் போதும். இந்த முக்கால் இன்ச்சுக்கு இங்கே லைன் போட்டுக்கோங்க டாட்டுக்கு. போட்டுட்டு இப்போ நம்ம ஆம்ஹோல் ரவுண்டை இதில் வரைஞ்சிக்கலாம். இப்போ ஃப்ரண்ட் ஆம்ஹோல் எவ்வளோ இருக்குங்கிறத நம்ம செக் பண்ணிக்கலாம். இங்கேருந்து கரெக்டாக டாட் வரைக்கும் அஞ்சு இன்ச்சு இருக்குது. அஞ்சு இன்ச்சு இங்கே வச்சுக்கோங்க. வச்சுட்டு அப்படி நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா எட்டேகால் கரெக்டாக வருது. அப்போ நம்ம ஆம்ஹோல் எதுவும் சேஞ்ச் பண்ண தேவையில்லை. டாட்டுக்கு இங்கே நீங்கள் மார்க் வரைஞ்சிக்கோங்க. போட்டுட்டு டாட்டுக்கிட்ட மட்டும் கரெக்டாக ஒரு பாயிண்ட் அளவுக்கு இந்த கிராஸ் பண்ணிவிட்டு இந்த லைனை போட்டுக்கோங்க. இந்த லைன் இப்படி கிராஸாக போடுறதுனால டாட் பிடிச்சோன்னா நமக்கு ஸ்ட்ரைட்டாக வரும், ஹூக் பட்டி வந்து நீட்டாக இருக்கும். அடுத்தது இப்போ நம்ம வெயிஸ்ட் அளவு முப்பத்தி ரெண்டரை இன்ச்சு. அப்போ எட்டு இன்ச்சு ஒரு பாயிண்ட்டு நமக்கு இங்கே வேணும். இந்த இடத்துல எட்டு இன்ச்சு ஒரு பாயிண்ட்னா எட்டு இன்ச்சு ஒரு பாயிண்டில் ஒரு மார்க் பண்ணிக்கோங்க. மீதி இருக்கிற எவ்வளோ இருக்குன்னு பார்த்துக்கோங்க. ரெண்டே முக்கால் இன்ச்சு இருக்குது. இந்த ரெண்டே முக்கால் இன்ச்சு தான் நம்ம இங்கே டாட் பிடிக்கணும். ரெண்டே முக்கால் இன்ச்சு ரெண்டாக டிவைட் பண்ணி ஒன்றரை இன்ச்சுக்கு ஒரு பாயிண்ட் கம்மியாக வச்சு நான் இங்கே டாட்டுக்கு மார்க் பண்ணிக்கிறேன். இதிலேருந்து இந்த டாட் மார்க்குக்கு ஒரு லைன் போட்டுக்கோங்க. அடுத்தது இந்த டாட்டுக்கான ரவுண்டை இங்கே நம்ம எடுத்துக்குவோம். அது இந்த மார்க்லேருந்து இந்த மார்க்கை கனெக்ட் பண்ணுற மாதிரி இந்த ரவுண்ட் போட்டுக்கோங்க. போட்டாச்சு. அடுத்தது இந்த ஸ்கேலை திருப்பி வச்சு இந்த மார்க் போட்டுக்கோங்க. இப்போ பஸ்ட் அளவு ரெண்டு இன்ச்சு கூட இருக்கிறனால நான் இங்கே இறக்கியிருக்கேன். இங்கே இறக்கும் போது என்ன ஆகுன்னு கேட்டிங்கன்னா இந்த சைடு அளவு அதிகமாகும். சைடு அளவு அதிகமாகறதுனால நம்ம இந்த பக்கம் வச்சு பார்த்தீங்க அப்படின்னா பாருங்கள், பெல்ட்டோட ஹைட்டு இந்த அளவுக்கு இறங்கிடுது. அப்போ இந்த இடத்துல வந்து சைடு டாட் ஒன்று போட வேண்டியிருக்கு. சைடு டாட் போட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து பெல்ட்டோட ஹைட்டும் கூட கிடச்சிரும், ஃபிட்டிங்கும் கரெக்டாக இருக்கும். இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், கரெக்டாக ஒரு முக்கால் இன்ச்சு அளவுக்கு போட்டிருக்கேன்.
இப்போ நான் ஃப்ரண்ட் பீஸை வந்து கட் பண்ணி எடுக்க போகிறேன். இந்த மாதிரி ஹைட் கூட வர்றதுக்கு நீங்கள் சைடு டாட் போட்டால் போதும், மற்ற ப்ளவுஸுக்கு தேவையில்லை. இந்த மாதிரி போட்டோம்னா நமக்கு வந்து ஒரு சில ப்ராப்ளங்கள் பார்த்துருப்பீங்க. ப்ளவுஸ் வந்து போடுறப்ப அவங்களுக்கு கரெக்டாக இருக்கும். கொஞ்சம் நேரம் ஆக ஆக ஃப்ரண்டில் வந்து ப்ளவுஸ் இறங்கி வந்துடும். அந்த மாதிரி ப்ராப்ளம் வராமல் இருக்கணும் அப்படின்னா இந்த மாதிரி மெத்தடில் நீங்கள் வெட்டினீங்கன்னா கரெக்டாக வரும். அவங்க என்ன பண்ணிடுவாங்கன்னா இந்த ஷோல்டர் டு பஸ்ட் பாயிண்ட் அளவை குறைச்சிருவாங்க. குறைக்கும் போது என்ன ஆகுன்னு கேட்டிங்கன்னா போடுறப்ப உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். அப்புறமேட்டு இந்த வெயிட் இழுக்க இழுக்க கரெக்டாக இந்த ஷோல்டரோட லைன் வந்து உங்களுக்கு முன்னாடி வந்துடும். இந்த முன்னாடி வராமல் இருக்கணும் அப்படின்னா இந்த அளவை வந்து கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் பண்ணிவிட்டு சைடில் டாட் போட்டிங்க அப்படின்னா கரெக்டாக இந்த லூஸ் வந்து கரெக்டாக ஃபிட் ஆகிக்கிடும். உங்களுக்கு ஷோல்டர் வந்து இறங்காமல் இருக்கும். அதுக்காக தான் இந்த மெத்தடில் வெட்டுறது. உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஏதாவது டவுட்ஸ் இருந்துச்சு அப்படின்னா கீழே கமெண்ட்ஸில் கேளுங்க, நான் உங்களுக்கு டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இல்லாட்டி அடுத்த வீடியோ போடும்போது அதற்கான விளக்கமும் கண்டிப்பாக உங்களுக்கு நான் கொடுக்குறேன். இப்படி கட்டாகி வர்றது நமக்கு டாட் பிடிச்சிட்டோம் அப்படின்னா கரெக்டாக வந்துடும். இல்லாட்டி டாட் பிடிக்கும்போது உங்களுக்கு ஏற்ற இறக்கமாக வந்துடும். இப்போ இதில் நம்ம டாட் பிடிக்கும்போது பார்த்தீங்கன்னா கரெக்டாக இந்த பாயிண்ட் பாயிண்ட்டும் ஒன்றா வந்துடும். உங்களுக்கு ரவுண்டும் கிளியராக வந்துடும். ஓகே, எல்லா டாட்டுக்குமே ரெண்டு சைடும் மார்க் போட்டுட்டு பிடிங்க. அப்போ தான் உங்களுக்கு ஹைட் டிஃப்ரெண்ட் வராமல் ரெண்டுமே ஈவனாக இருக்கும். இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும் இந்த அளவுக்கு வருது. இப்போ நமக்கு டாட் பிடிச்சிட்டோம் அப்படின்னா முக்கால் இன்ச்சு இங்கே ஏறிடும். இதுதான் நமக்கு கணக்கு. இதுலேருந்து முக்கால் இன்ச்சு ஏற்றி தான் நம்ம பெல்ட் பீஸ் வெட்ட போகிறோம். பெல்ட் பீஸ் வெட்டும்போது இந்த பீஸ் எடுத்துக்கோங்க. பேக் வெட்டிட்டு சைடில் வர பீஸு இதில் நம்ம பெல்ட் வெட்டிக்கலாம். ஃபஸ்ட்டு ஸ்ட்ரைட்டாக ஒரு லைன் போட்டுக்கோங்க. போட்டுட்டு இந்த இடத்துல கால் இன்ச்சு கிராஸில் ஒரு லைன், அதுக்கு அடுத்து வந்து ஒன்றரை இன்ச்சு சைடு ஸ்டிச்சிங் அலவன்ஸுக்காக போட்டிருக்கோம். இந்த ஒன்றரை இன்ச் போட்டுட்டு இதில் தூக்கி இந்த பேக் பீஸை வச்சுக்கோங்க. இதை விட ஒரு முக்கால் இன்ச்சு கம்மியாக இருந்தால் கரெக்டாக வரும். முக்கால் இன்ச்சு குறைச்சிக்கோங்க. குறைச்சிட்டு இப்போ நம்ம பெல்ட்டோட ஹைட்டு எடுக்கணும். ஃப்ரண்ட் வந்து இந்த அளவுக்கு இருக்குது அப்படின்னா இதை விட முக்கால் இன்ச்சு ஏற்றிக்கோங்க. ஏற்றிட்டு இங்கே பார்த்தீங்கன்னா நாலு இன்ச்சு இருக்குது. இந்த நாலு இன்ச்சு தான் நம்ம இந்த இடத்துல போடணும். நாலு இன்ச்சு போட்டுட்டு இந்த இடத்துல வந்து ஒரு மூணு இன்ச்சு வர மாதிரி போட்டுக்கோங்க. இங்கே ஒரு மூன்றரை இன்ச்சு வர மாதிரி வச்சுக்கோங்க. வச்சுட்டு இதுதான் பெல்ட்டோட அளவு. இந்த அளவில் ஸ்ட்ரைட்டாக நம்ம லைன் போட்டுக்கலாம். இந்த லைன் பார்த்திங்கன்னா இவ்வளோ தூரம் வருது. இந்த ஹைட்டும் இங்கே நம்ம ஃப்ரண்ட் ஏற்றிருக்க ஹைட்டும் கிட்ட கரெக்டாக இருந்துச்சு அப்படின்னா நமக்கு இந்த சைடு சேர்க்கும் போது இந்த லைன் கரெக்டாக வந்துடும். பேக்கில் டாட் பிடிச்சிட்டாங்கன்னா இது இதுவும் ஈவனாக வந்துடும். அடுத்து நம்ம ஸ்லீவ் கட் பண்ணிடலாம். கேப் ஹைட்டு ஒரு மூணு இன்ச் இறக்கிக்குவோம்.
மூணு இன்ச்சிலேருந்து மூணே முக்கால் வரைக்கும் இறக்கிக்கலாம். நான் இதுக்கு வந்து மூணு இன்ச்சு தான் இறக்கியிருக்கேன். மூணு இன்ச் போதும். ஸ்லீவோட லென்த் வந்து ஒம்பது இன்ச்சு, ஒம்பது இன்ச்சு ப்ளஸ் ஸ்டிச்சிங் அலௌன்ஸ் போட்டு இந்த லைன் ஸ்ட்ரைட்டாக போட்டுக்கலாம். எல் ஸ்கேல் இருக்கு இருந்துச்சுன்னா நீங்கள் ஸ்ட்ரைட்டாக போடுறதுக்கு ஈஸியாக இருக்கும், போட்டுக்கோங்க. அடுத்தது ஆம் ஹோல் அளவு வந்து நமக்கு எட்டேகால் இன்ச்சு வேணும். எட்டேகால் இன்ச்சு வந்து கிராஸில் இந்த லைன் மார்க் பண்ணிக்கோங்க. எட்டேகால் இன்ச்சு இங்கே வருது. எட்டேகாலுக்கு ஒரு கோடு போட்டுக்கோங்க. இது ரெண்டுக்கும் நடுவில், அதாவது நாலு இன்ச்சு ஒரு பாயிண்டில் ஒரு மார்க் பண்ணிக்கோங்க. அடுத்து இங்கே வந்து பதினொன்றரை இன்ச்சு நமக்கு கை லூஸு. பதினொன்றரை இன்ச்சுனா அஞ்சே முக்கால் வச்சுக்கோங்க. அஞ்சே முக்கால், சைடில் வந்து ஒன்றரை இன்ச்சு. இப்போ ஸ்லீவுக்கும் இதே மாதிரி லைட்டாக பெண்டு வர மாதிரியே போடுங்க. அப்போ தான் ஸ்லீவ் ஃபிட்டிங் வந்து கரெக்டாக இருக்கும். இந்த மூணு இன்ச் கேப் ஹைட் போடும்போது இங்கே வந்து நம்ம ஒரு கால் இன்ச்சு மட்டும் மேலே ஏற்றிக்கிட்டால் போதும். கால் இன்ச்சு மேலேயும் கால் இன்ச்சு கீழேயும் வர மாதிரி போட்டுக்கோங்க. அடுத்தது இந்த லைன் இப்படி வச்சு இங்கே ஒரு கால் இன்ச்சு கீழே இறக்கி இருக்கிற மாதிரி வச்சுட்டு இந்த ஆம்ஹோல் ரவுண்டை வரைஞ்சிருங்க. ஃபிட்டிங் வந்து கரெக்டாக இருக்கும். ஸ்லீவில் வந்து இவ்வளோ தான். ஸ்லீவ் இப்போ நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு வெட்டும்போது பேக் ஆம்ஹோலை வெட்டிக்கோங்க. சென்ட்ரு மார்க்கையும் சைடு மார்க்கையும் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமேட்டு தான் நீங்கள் ஃப்ரண்ட் கவர் வெட்டணும். ஃப்ரண்ட் கவர் வெட்டும்போது சிங்கிள் அந்த பீஸை எடுத்து விட்டுட்டு இப்போ நீங்கள் ஃப்ரண்ட் கவர் வெட்டிக்கோங்க. ஃப்ரண்ட் அடையாளம் தெரியறதுக்காக மார்க் பண்ணிக்கிறேன். அவ்வளோதான் இந்த வீடியோ. வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்து ஒரு நல்ல வீடியோவோட உங்களை நான் சந்திக்கிறேன். Thanks for வாட்சிங்.